முழுநாடும் ஒன்றாக தேசிய செயற்திட்டம் களுத்துறை மாவட்ட செயற்பாட்டு கூட்டம் இன்று களுத்துறை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, சுகாதாரம் ஊடகத்துறை அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ, போலீஸ் அரச உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
රාජ්‍ය පරිපාලන ලේකම්වරයා හරහා
பொது நிர்வாக அமைச்சின் பிரதானி ஊடாக அரசின் அனைத்து அமைச்சின் திணைக்களங்களிலும் போதைப்பொருள் ஒழிப்பு குழுவினை உருவாக்குவதற்காக சுற்று நிரூபம் ஒன்றை நாளை வெளியிடவுள்ளோம்.
රජයේ සියලු අමාත්‍යාංශ දෙපාර්තමේන්තු සියලු රාජ්‍ය ආයතනවල මත්ද්‍රව්‍ය නිවාරණ කමිටු පිහිටුවන්න. ඒ ආයතන ප්‍රධානීන්ගේ වගකීම තමයි තමන්ගේ ආයතනය මත්ද්‍රව්‍ය වලින් තොර ආයතනයක්. කලාප රජයේ සියලු අමාත්‍යාංශ දෙපාර්තමේන්තු සියලු රාජ්‍ය ආයතනවල මත්ද්‍රව්‍ය නිවාරණ කමිටු පිහිටුවන්න.
தங்களுடைய நிறுவனங்கள் போதைப்பொருள் பாவனையிலிருந்து விடுபட்ட நிறுவனமாக உறுதிப்படுத்தும் பொறுப்பு அந்தந்த நிறுவனங்களின் பிரதானிகளுடையது.
ඒ ආයතන ප්‍රධානීන්ගේ වගකීම තමයි තමන්ගේ ආයතනය මත්ද්‍රව්‍ය වලින් තොර ආයතනයක් කලාපයක් බවට සහතික වෙන්න.
அது மாத்திரமல்ல, போதைப்பொருளுக்கு அடிமையானவர்கள் இருந்தால் அவருக்கு புனர்வாழ்வு அளிக்க வேண்டியது அந்தந்த பிரதானிகளின் பொறுப்பாகும்.
ඒ විතරක් නෙවෙයි, මත්ද්‍රව්‍ය වලට ගොදුරු ඉන්නවා නම් ඔවුන් පුනරුත්ථාපනය කිරීම ආයතන ප්‍රධානීන්ගේ වගකීම.
போதைப்பொருள் கடத்தலில் ஒரு நபர் ஈடுபடுபவராக இருந்தால் அவர்களை போலீசாரிடம் ஒப்படைப்பது அந்தந்த நிறுவனங்களின் பிரதானியின் பொறுப்பாகும்.
මත්ද්‍රව්‍ය ජාවාරම්කරුවන් යම් ආයතනවල ඉන්නවා නම් ඔවුන් වෙනුවෙන් පරීක්ෂා කරන්න පොලිසියට බාර දීම ආයතන ප්‍රධානීන්ගේ.
கல்வி அமைச்சின் செயலாளர் ஊடாகவும் நாளை சுற்று நிருபம் ஒன்றை வெளியிட உள்ளோம்.
එතුමනි අත්ලේකම් රෝස් පරිපාලන ලේකම්වරයා හරහා රටේ සියලුම පාසල් වලට, විශ්වවිද්‍යාලවලට, අධ්‍යාපන ආයතන වලට, ඒ අධ්‍යාපන ආයතන වල පාසල් වල මෙවැනි මත්ද්‍රව්‍ය නිවාරණ කමිටු පිහිටුවන්න.
இந்த நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் கல்வி நிறுவனங்களிலும் இவ்வாறான போதைப்பொருள் ஒழிப்பு குழு ஒன்றை உருவாக்க வேண்டும்.
මේවා සම්ප්‍රදායික කමිටු විදිහට වෙන්න බෑ, කරන්න බෑ.
இது சம்பிரதாயபூர்வமாக முன்னெடுக்கப்பட வேண்டிய குழுவல்ல.
විදුහල්පති ඒ ආයතන ප්‍රධානී වග බලා ගන්න පාසල මත්ද්‍රව්‍ය තොර පාසලක් බවට තහවුරු කරන්න.
அவ்வாறு ஆக முடியாது. அதிபர் அல்லது அந்த நிறுவனத்தின் பிரதானிகள் இது கவனம் செலுத்த வேண்டும். போதைப்பொருள் பாவனையற்ற பாடசாலை என்பதை உறுதிப்படுத்த வேண்டும்.
උදෑසන යාන මේ කතා කරන්න ඕන. මේ පිළිබඳ කමිටු හදන්න ඕන.
காலை நேர கூட்டங்களில் இது தொடர்பில் பேச வேண்டும்.
විදුහල්පතිවරු, ගුරුවරු, ශිෂ්‍ය නායකයෝ එක්ක කමිටු හදලා සක්‍රිය කමිටුවක් පාසල් සංස්ථාපනය කරන්න.
இது தொடர்பிலான குழுவினை உருவாக்க வேண்டும். அதிபர், ஆசிரியர், மாணவர்களை இணைத்து இயக்குகின்ற குழு ஒன்றினை ஸ்தாபிக்க வேண்டும்.
පොලිස්පතිවරයාට කියන්න ඕන පසුගිය සතියේ අවශ්‍ය නම් පොලිස් සුනඛයන් දෙන්න පාසල් මත්ද්‍රව්‍ය සොයන්න මාර්ග පරීක්ෂා කරන්න.
போதைப்பொருள் வருகின்ற வழி தொடர்பில் ஆராய்வதற்கு தேவை ஏற்பட்டால் போலீஸ் மோப்ப நாய்களை பயன்படுத்துமாறும் கடந்த வாரம் போலீஸ் மா அதிபரிடம் கூறினோம்.
ඒ තරමට මේ ප්‍රමාණය ඉලා පාසල් පාලක මත්ද්‍රව්‍ය නිවාරණ කමිටුව පිහිටුවනවා.
அந்த அளவுக்கு இந்த போதைப்பொருள் செயற்பாடு அதிகரித்துள்ளது. அதனால் பாடசாலையில் போதைப்பொருள் ஒழிப்பு குழு உருவாக்கப்படும்.
ඊට අමතරව අපි ජනාධිපතිවරයාට උපදෙස් දුන්නා පස්වෙනි සමාජ සහයෝගය ලේකම්වරයා වෙත රාජ්‍ය නොවන සංවිධාන, රාජ්‍ය නොවන සංවිධාන ලේකම් කාර්යාලය දැන් තියෙන සමාජ සහයෝගය අමාත්‍යාංශ යටතේ සංවිධාන එක්දාස් දෙසීයක් ලියාපදිංචි කරලා තියෙනවා.
அதற்கு மேலதிகமாக ஜனாதிபதியின் செயலாளருக்கு சுற்று நிருபத்தை வெளியிடுமாறு ஆலோசனை வழங்கியுள்ளோம். சமூக வலுவூட்டல் அலுவல்கள் பற்றிய அமைச்சின் செயலாளருக்கும் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் தற்போது சமூக நலன்புரி அமைச்சின் கீழ் உள்ளது.
ඒවට උපදෙස් දෙන්න කියලා රාජ්‍ය නොවන ආයතන වලට කිසිම සමාජ දියුණුවක් ආයතනයක් රාජ්‍ය නොවන ආයතනයක් හැර සමස්ත සමාජය පුරාම මේ මත්ද්‍රව්‍ය නිවාරණයට තියෙන සක්‍රිය කිරීම මැදිහත් කාරණයට අවශ්‍ය සියලු පියවර.
நூற்றி இருபத்தி இரண்டு நிறுவனங்கள் அவற்றிற்கு போதைப்பொருள் ஒழிப்பு குழுவினை உருவாக்குவதற்கு ஆலோசனை வழங்குமாறு பதிவு செய்துள்ளனர். சமூகம் முழுவதும் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் இந்த விடயத்தில் எதையும் விட்டுவிடாமல் தீவிரமாக தலையிட தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுத்துள்ளோம்.
අරන් තියෙනවා.